Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. சில விஷயங்கள் நம்ம ஒரு டைம் செஞ்சிட்டோன்னா அது ஒரு லாங் டைமுக்கு நம்ம சேவ் பண்ண முடியுமா இருந்தால் அதுக்குன்னே ஒரு டைம் எடுத்து செய்கிற வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்காது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற வந்து lemon pickle பார்க்க போகிறோம். இது நார்மலாக ஸ்ரீலங்காவில் எல்லா வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இந்த மாதிரி lemon pickle வந்து நம்ம வீட்டில் செஞ்சு வச்சோன்னா ஜஸ்ட் ஒரு சைட் டிஷ் மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய ரெசிபி செய்யும் போது அதை கூட ஆட் பண்ணி செய்யலாம். நார்மலாக ஒரு lemon pickle செய்யும் போது அதுக்கு வந்து ப்ரொசீஜர்ஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து எப்படியுமே ஒரு 3 to 4 days மாதிரி எப்படியும் கண்டினியூஸாக வைப்போம். அப்படி இல்லாட்டி ஜஸ்ட் ஒரு 1 வீக் சரி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கொள்வோம். ஸோ இன்றைக்கி வரக்கூடிய ரெசிபி வந்து ஜஸ்ட் நீங்கள் ஒரு 50 மினிட்ஸ்லேயே வந்து உங்கள் லெமன் பிக்கிளை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இந்த ரெசிபியை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கிறதுக்கு என்னுடைய வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த lemon pickle செய்கிறதுக்கு நம்ம எப்பயுமே சூஸ் பண்ணுற வந்து இந்த பச்சை கலரில் இருக்கக்கூடிய இந்த லைம் தான் யூஸ் பண்ணுவோம். பட் இதை மாதிரி இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் கலரை வந்து கொமனாக இந்த பிக்கிளுக்கெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிக்கிள் செய்யும் போது இந்த மாதிரி லைம் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 800 கிராமில் மாதிரி இந்த லைம் எடுத்திருக்கேன். நீங்கள் பீசஸில் சொல்லணுன்னா ஒரு 12 பீசஸ் மாதிரி எடுத்திருக்கேன். நம்ம எப்பயும் இந்த உப்பு தேசிக்காய் செய்யும் போது நம்ம ஸ்கின்னோட யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதனால் இதை ஒரு 3 டைம்ஸ் மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி நல்லா க்ளீனாக எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். நிறைய பேர் வந்து இந்த லைம் பிக்கிள் செய்யும் போது இந்த லைமை வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 2 கட் மட்டும் மேலால் போட்டுருவாங்க. அப்போ அது வந்து அந்த பீசஸாக செப்பரேட் பண்ணி போகாமல் அந்த காய் அப்படியே இருக்கும். பட் இன்றைக்கி ரெசிபிக்கு வந்து நம்ம ஒரு 50 மினிட்ஸ்லேயே ரெடி பண்ண போகிறோம் இல்லையா? ஸோ அதனால் நான் வீடியோவில் காட்டுற மெத்தடில் தான் நான் இன்னைக்கு கட் பண்ணி எடுக்க போகிறேன். இன்றைக்கி இந்த லைமை வந்து நம்ம ஃபுல்லாகவே ஹாஃபாகவே செப்பரேட் பண்ணிவிட்டு அது பின்னாடி அதை குவார்ட்டராக செப்பரேட் பண்ணுறோம். அதை குவார்ட்டரையுமே வந்து இந்த மாதிரி பீஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுக்கிறதுனால நம்ம குயிக்காக செய்கிறதுனால அதோட ப்ரொசீஜரும் வந்து குயிக்காக முடிஞ்சிடும். அதே டைமில் மிச்சம் வேஸ்ட் ஆக்காமல் ஒவ்வொரு பீஸாக எடுத்து சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் எல்லா லைமே வந்து இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. 800 கிராம் வந்து லைம் வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சமாக இருந்தாலும் வெட்டி எல்லாம் முடிச்சதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய பவுல் நிறையாவே வந்திருக்கு. இதை நான் வந்து பெரிய பவுலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டிடுறேன், உங்களுக்கே புரியும் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லி.
ஸோ எல்லா லைமே வந்து இந்த மாதிரி ஒரே சைஸில் கட் பண்ணி எடுத்தோன்னா பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்குது இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் என்ன செய்ய போகிறோன்றதை பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். இந்த சட்டியில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா லைமே வந்து அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்வோம். எப்பயுமே வந்து இந்த பிக்கிள் செய்யும் போது இந்த மட்டும் இல்லை, வேறு எந்த பிக்கிள் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் ஒரு மண் சட்டி யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதில் கூடிய அந்த புளிப்பு தன்மை, உப்பு தன்மை எல்லாமே சேர்ந்து ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து அதில் க்ரியேட் ஆகும் இல்லையா? ஸோ அதனால் எப்பயுமே அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு மண் சட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து உப்புன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1/3 ஆஃப் அ கப் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். 3ல் ஒரு பங்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த உப்பை நல்லா ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நான் இங்கே யூஸ் பண்ணியிருக்க வந்து நான் பவுடர் பண்ண உப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதே வந்து கல்லுப்பு சேர்க்குறீங்களா இருந்தால் ஒரு கையளவுக்கு கல்லுப்பு எடுத்து இதோட சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதோடய ஒரு 3 க்ரீன் சில்லிஸ் மாதிரி இதோடய சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இதை வந்து நம்ம ஹீட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஹீட் பண்ணும்போது ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது வந்து நல்லா ஒரு முறை கொதித்து வந்தால் போதும். இது நல்லா பாயிலாக வரக்காட்டியும் ஒரு 2லேருந்து ஒரு 3 டைம்ஸ் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த லெமன் வந்து சூடாகி வர டைம்லேயே அந்த உப்பும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த லெமனோட மிக்ஸ் பண்ணுறதுனால அதில் வந்து நிறைய வந்து அந்த லெமன் வாட்டரை வந்து சேர்ந்துடும். ஸோ அதனால் ஒரு 2 இல்லாட்டி ஒரு 3 டைம்ஸ் மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இப்போ வந்து பாயிலாக ஸ்டார்ட் ஆகியாச்சு. இதை வந்து நல்ல ஒரு பாயிலாக வரக்காட்டி வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ளேமை வந்து உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ நம்ம மண் சட்டியில் வச்சுருக்கிறதுனால அந்த சூடு வந்து கொஞ்சம் நேரம் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால ஸ்டில் வந்து அது பாயில் ஆகிட்டுருக்கு.
No. இல்ல கிளாஸ் இல்ல, ஸ்டடிங் கிளாஸ் இல்ல, only for class மட்டும்தான்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து அந்த சட்டியில் இருக்கக்கூடிய சூடு வந்து அப்படியே குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வில் வந்து ரிமூவ் பண்ணிக்கொள்வோம். நம்ம லெமன் பிக்கில் பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஜூஸியாக வந்திருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக வேண்டி, அதுவும் இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கலருக்காக வேண்டியும் நான் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கொள்கிறேன். நம்ம கட்டர் தூள்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை தான் சேர்க்க போகிறேன். இந்த கட்டர் தூள் இல்லை சில்லி ஃப்ளேக்ஸை வந்து நம்ம சேர்க்கும் போது இதை கொஞ்சம் லைட்டாக ஹீட் பண்ணிட்டு தான் சேர்க்குறேன். இது எப்பயும் லெமனோடு சேர்க்கும் போது லெமன் பிக்கிளும் நல்லா சூடாக இருக்கும். அப்போ தான் அதில் வந்து ஒரு நல்ல கலரும் கொடுக்கும். ஸோ சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு 3 டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கொள்கிறேன். நம்ம இதை சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா இதில் கலர் வந்து கொஞ்சம் டல்லாக இருந்தாலும் அது நீங்கள் 1 or 2 days போகும்போது அந்த கலர் வந்து நல்லா ரெட் கலருக்கு சேஞ்ச் ஆகி வந்துடும்.
இந்த மாதிரி நல்லா அந்த கட்டர் தூள் எல்லாமே வந்து மிக்ஸ் ஆக வர காட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம லைம் பிக்கல் உப்பு தேசிக்காய் வந்து ரெடி ஆகியாச்சு. குயிக்கான ப்ராசஸ் இல்லையா? எல்லா பீசஸுமே பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஜூஸியாகவும் வந்திருக்கு. இதை வந்து அப்படியே நம்ம கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு பின்னாடி தான் நம்ம பாட்டில் உனக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த lemon pickle வந்து அதில் சூடு கம்ப்ளீட்டாகவே குறைஞ்சிருச்சு, நல்லா ஆறி இருக்குது. இந்த டைமில் நான் இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்கிறேன். முக்கியமாக இந்த மாதிரி lemon pickle வந்து நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா ஒரு கிளாஸ் பாட்டிலை சூஸ் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக இந்த மாதிரி நம்ம lemon pickle செஞ்சோன்னா குறைஞ்சது ஒரு 6 மந்த் வரை காட்டி நம்ம ஸ்டோர் பண்ணி பாய்ப்போம் இல்லையா? ஸோ அதனால் நம்ம கிளாஸ் பாட்டிலை யூஸ் பண்ணோன்னா அந்த கிளாஸ் பாட்டில் கலரும் கூட சேஞ்ச் ஆகாமல் அந்த மாதிரி இருக்கும். அதே டைமில் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம நார்மலாக lemon pickle செய்யும் போது அதுக்கு சால்ட்டெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 4 இல்லாட்டி 5 நாள் மாதிரி வெயிலில் வச்சு அப்படி தான் பண்ணுவோம் இல்லையா? பட் இது வந்து குயிக்கான ப்ராசஸ்ன்னு தான், உங்களோட டைம் சேவிங்குன்னு தான். பட் இதை வந்து நீங்கள் 6 மந்த் வரை காட்டியும் ஒரு பயம் இல்லாமல் ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அப்படியே இருக்கும். நம்ம இதை உடனே செஞ்சதுனால உங்களுக்கு பார்க்கும்போது அதில் ஸ்கின் எல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா? பட் இது வந்து ஒவ்வொரு நாள் போக போக நம்ம நார்மலாக வெயிலில் காய வச்சு செஞ்செடுத்த பிக்கிள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். அதே டைமில் இந்த நம்ம சேர்த்துருக்கூடிய இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் கலர் மிக்ஸ் ஆகி இது நல்ல ஒரு ரெட் கலருக்கு சேஞ்ச் ஆகி வந்துடும். முக்கியமாக இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இது செஞ்சு கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு பின்னாடி நீங்கள் நெக்ஸ்ட் டே வந்து ஃப்ரிட்ஜில் தூக்கி போட்டுருங்க. பட் இதை வந்து கண்டினியூஸாக ஒரு 3 டேஸ் சரி இந்த பாட்டிலை வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை எடுத்து நல்லா ஷேக் பண்ணி விட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் போட்டுடுங்க. ஸோ இன்றைக்கி ரெசிபியும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். See you soon with another vlog. Thank you.